கர்த்தருடைய நல்ல நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 50ஆம் சங்கீதம் 15ஆம் வசனம். ஆபத்து காலத்திலே என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சங்கீதக்காரனாகிய ஆசாப் சொல்லுகிறார். நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே மற்றவர்களுடைய உதவியை நாடுகிறோம், மற்றவர்களை கூப்பிடுகிறோம் என்றால், நாம் உதவியற்ற நேரத்திலே நம்மை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்று நாம் நினைக்கும் பொழுது, நம்மை ஆபத்து சூழ்ந்து கொள்ளும் பொழுது மற்றவர்களுடைய உதவியை நாடுகிறோம். ஆனால் நம்மை அடிமைத்தனத்திலிருந்து, சிறையிருப்பிலிருந்து, சத்ருவின் சவால்களிலிருந்து, எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் நம்மை விடுவிக்கிற தேவனை நோக்கி நாம் கூப்பிட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவனை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளிலிருந்தும் தேவன் நம்மை விடுவிக்கிறவராயிருக்கிறார். நாம் அப்பொழுது தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். நம்மை சுற்றி எத்தனையோ பேர் இருந்தாலும் நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே நான் கூப்பிடும் பொழுது நமக்கு மறு உத்தரவு தருகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இதை ஏசாயா 58:9 நீ கூப்பிடுவாய், கர்த்தர் உனக்கு மறு உத்தரவு கொடுப்பார், நீ சத்தமிடுவாய், இதோ இருக்கிறேன் என்று சொல்லுவார் என்று வாசிக்கிறோம். நாம் கூப்பிடுகிற நேரமெல்லாம் நமக்கு சமீபமாய் இருக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் கூப்பிடுகிற நேரங்கள் எல்லாம் நம்முடைய சூழ்நிலைகளை அறிந்தவராய், நாம் அறியாததும் நமக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்கிற தேவன் நமக்குண்டு. நம்முடைய நினைவுகளுக்கும் கனவுகளுக்கும் கற்பனைகளுக்கும் மேலான காரியத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறவராகவே இருக்கிறார். சங்கீதம் 72:12 படி கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பாராம். ஆகவே துதிக்கு பாத்திரராகிய கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அதனால் என் சத்துருக்களுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறார். பொல்லாதவர்களின் கைக்கும் பலவந்தருடைய கைக்கும் நம்மை விலக்கி விடுவிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இப்படிப்பட்ட பொல்லாதவர்களின் கைக்கு தப்புவித்ததை நாம் 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்திலே வாசிக்க முடியும். அங்கு எலியாவிற்கும் பாகால் தீர்க்கதரிசிகளுக்கும் ஒரு சவால் உண்டாகிறது. அக்கினியால் உத்தரவு அருளுகிற தெய்வமே தேவன் என்று அங்கு பேசப்படுகிறது. பாகால் தீர்க்கதரிசிகள் 450 பேர். ஆனால் இந்த பக்கம் எலியா மாத்திரம் ஒருவராய் நிற்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே, குடும்பத்திலே நாம் ஒருவராய் நின்று தேவன் பக்கமாய் நின்று நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது இப்படிப்பட்ட சத்துருக்களுக்கு நம்மை விலக்கி தேவன் விடுவிக்கிறவராகவே இருக்கிறார். ஆனால் எலியா சோர்ந்து போகாமல் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன் என்று தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்.
பாகால் தீர்க்கதரிசிகளுடைய சமயம் முடிந்ததும் எலியா அவர்களுடைய அந்நிய கிரியைகளை தூரப்படுத்திவிட்டு பலிபீடத்தை செப்பனிட்டு பின் அநேக காரியங்களை செய்துவிட்டு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார், என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று. அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி பலிகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலிலிருந்த தண்ணீரை எல்லாம் நக்கி போட்டது என்று வாசிக்கிறோம். இப்படியே உங்களுடைய வாழ்க்கையிலே வருகிற போராட்டங்கள், சவால்களை எல்லாம் இயேசுவின் நாமத்திலே கொண்டு நாம் தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தருடைய அக்கினி கல்லை போன்ற கடினமான காரியங்களையும் மண்ணை போன்ற எண்ணி முடியாத பிரச்சனைகளையும் வாய்க்கால் முடிவில்லாத பிரச்சனையாக இருக்கிற வாய்க்கால் போன்ற சூழ்நிலைகளையும் நக்கி போட தேவநாமத்திற்கு வல்லமை உண்டு. இதற்கு பின்பு நாம் எல்லாவற்றையும் பார்த்து பின்பு நாம் தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய் ஆபத்து நேரங்களிலே நாம் கூப்பிடும் பொழுது நம்முடைய சூழ்நிலைகளையும் காலங்களையும் மாற்றி போடுகிற தேவனை நோக்கி நாம் நன்றி செலுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்மிடத்திலே காணப்படும் பொழுது தேவன் நம்மிலே மகிமைப்படுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து கனப்படுத்துவேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுது உம்மை நோக்கி கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நீர் பெரியவராயிருந்து மறு உத்தரவு அருளி செய்து தப்புவித்து பிள்ளைகளை கனப்படுத்தும்படியாய், மேன்மைப்படுத்தும்படியாய், உயர்த்தும்படியாய் கெஞ்சி நிற்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை பிள்ளைகளை தாங்கட்டும், வழி நடத்தட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.